பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று. ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆவலுடன் தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய குரலின் இனிமையை கேட்டு ஆண்டவரே எங்களுக்கு மறு மொழி தருவதற்காக எங்களை நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உமது பிள்ளைகளாகிய எங்களை கைவிட்டு விடாதபடி ஒவ்வொரு நொடி பொழுதும் வேலியடைத்து பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் சாதகமாக மாற்றி கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடன் வாங்காதபடி, கடன் பிரச்சனையில் விழுந்து விடாதபடி எங்களை ஆதரித்து எங்களை சுற்றிலும் இருந்து எங்களுடைய தேவைகளை சந்தித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே திருமண காரியங்களை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் தகப்பனே. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உம்மை நோக்கி மன்றாடிய வேளையிலே கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, அதற்கு மேலாக எட்ட முடியாத பெரிய பெரிய அற்புதங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றி கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் இந்த ஜெப வழிபாட்டிலே கலந்து கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிக்கென பிடித்து கொண்டு உம்மை நோக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதயங்களையும் நீர் சந்திப்பீராக தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆய்ந்து அறிந்து பாரும் ஆண்டவரே. தீய வழிகளில் கடந்து சென்றிருந்தால் என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு பக்க துணையாய் இருந்து அவர்களுடைய ஆத்துமாவை புனிதப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றோம் தகப்பனே. நீர் பரிசுத்தப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள். தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே பிள்ளைகள் உண்மையிலே தூய்மை அடைந்து என் ஆண்டவருடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாய் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதையும் நாங்கள் நம்புகின்றோம் அப்பா. ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அநேக பிள்ளைகளை பார்த்து அவர்களுடைய பாவங்களை மன்னித்து தூய்மைப்படுத்தி அவர்களை உமது அன்பு பிள்ளைகளாக மாற்றி விண்ணக வாழ்க்கைக்கு தயார் செய்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளில் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தயார் செய்வீராக.
பாவியான பெண்ணை அநேக பேர் கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி உம்மிடம் அழைத்து வந்த பொழுது அவர்களுடைய ஒவ்வொருடைய பாவத்தையும் சுட்டி காண்பித்து அவர்கள் தலை குனிந்து செய்ய செல்ல செய்தீரே தகப்பனே. பாவியான பெண்ணை பார்த்து இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி அவளுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தீரே அப்பா. அதே போல் தகப்பனே, யார் யாரெல்லாம் உண்மையிலே பாவத்திற்கு அடிமையாகி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி கூக்குரல் இட்டு, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை மீண்டும் சிலுவையில் அறைந்திருக்கின்றேன், என்னுடைய குற்றங்கள் கண்முன் நிற்கின்றன, என்னுடைய பாவ பழக்க வழக்கங்கள் என்னை பின்தொடர்ந்து வருகின்றன, கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் என்னை தேடி வருகின்றன என்று சொல்லி உம்மை நோக்கி இந்த நேரத்திலே கண்ணீரோடு கல்வாரி சிலுவை உற்று நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆத்மாவையும் தூய்மைப்படுத்திடுவீராக. பாவம் ஒரு மனிதனை கயிறை போல் கட்டுகிறதே சுவாமி. பாவம் செய்கின்ற மனிதர்கள் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறார்களே ஆண்டவரே. துரோகம் செய்யக்கூடிய பிள்ளைகளினால் அநேக பேர் இந்த உலகத்திலே பாவத்தில் விழுந்து இருக்கிறார்களே தகப்பனே. ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னித்து ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் மன நிறைவோடு செல்ல வேண்டும் தகப்பனே. உமது வார்த்தைகள் அவர்களுக்குள் இருக்க வேண்டும். ஏனென்றால் அதிகாலையில் ஆண்டவரே உன் மீது நம்பிக்கை வைத்து இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, தேவைக்காக மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, உம்மீது நம்பிக்கை வைக்க பிள்ளைகள் ஒரு நாளும் வெறும் கையோடு கடந்து செல்வது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இந்த நேரத்திலே அவர்கள் மீட்பு அடைந்து என் ஆண்டவருக்கு ஏற்றதொரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமை மிக்க தெய்வமே, இரக்கத்தின் ஆண்டவரே, இந்த நேரத்திலே உம்மை நாங்கள் எப்பொழுதும் கண்முன் வைத்திருக்கிறோம் சுவாமி. திருப்பாடல்கள் பதினாறு எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களுடைய வலப்புறத்தில் இருக்கின்றீர், எனவே நாங்கள் அசைவுறாதபடி நீர் எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளும் அசைவுறாதபடி இருக்க நீரே பக்கத்துணையாய் இருப்பீராக. நீரே அவர்களை கண்ணோக்கி பதில் அளிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விழிகளுக்கு ஒளியூட்டிடுவீராக. ஆண்டவரே, பணம் பணம் என்று சொல்லி பணத்திற்கு பின்பாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வட்டிக்கு பணம் கொடுக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கையூட்டு பெறுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுடைய வாழ்க்கை நலம் பெறாது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு வாழ்வின் வழியை அறிய செய்வீராக. ஆண்டவரே, உமது வலப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பேரின்பத்தையும் மகிழ்ச்சியும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்திருப்பதை போல் ஆண்டவரே, இந்த உலக செல்வத்தின் பின்பாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. அநேக அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. காவல் பணியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. நேரம் காலம் பாராதபடி இரவிலும் பகில் பகலிலும் தன் குடும்பத்தை விட்டுவிட்டு பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய காவலர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நாட்டை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்திடுவீராக. பாதுகாப்போடு இருக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் நெறி தவறி சென்று விடாதபடி மாசற்றவர்களாய் நடக்கக்கூடிய மனதையும் உளமாற உண்மையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மை மட்டுமே போற்றி புகழ்ந்து உம்மை மட்டுமே நோக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, நீரே பெரியவர் உன்னதர் என்பதை அறிந்து மனிதர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் எதிர்பார்க்காதபடி எல்லா சூழ்நிலையிலும் உதவிக்காக உம்மை நோக்கியே ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இறை பற்றி இல்லாதவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நம்பிக்கை உம்மை நோக்கி இருக்கவும் அவர்களுடைய வாழ்க்கையிலே இறைப்பற்று கடந்து வரவும் நீர் கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் மன உளைச்சல் மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறைகளோடு பிறந்தும் என் ஆண்டவர் நிறைவை எனக்கு தருவாய் என்கின்ற நம்பிக்கையோடு உம்மை நோக்கி இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கால் கை வலியினாலும் முதுகு வலியினாலும் தோல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைவார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னிமரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதே, தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, விண்ணக அரசியே, ஞானத்தின் இருப்பிடமே, இளைஞர்களுக்காகவும் இளம் பெண்களுக்காகவும் பரிந்து பேசி அவர்கள் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.